அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாங்கள் லாஸ்ட் வீக் பார்த்தோம் சூரத்து கஹ்ஃபுடைய சிறப்புகளை பார்த்தோம், ஃபலாயிலு சூரா. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சூரத்து கஹ்ஃப் இறங்கின பின்னணி, ஹல்ஃபியாத்து சூரா, ஹல்ஃபியத்து சூரா இல்லை ஹல்ஃபியாத்து சூரா, சூரா இறங்கினதுக்கான பின்னணி என்ன, என்ன பின்னணியில் இந்த சூரா இறங்கிச்சு. எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால தன்னுடைய தாவா செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் அது குறைஷிகளுக்கு மத்தியில் ஒரு பெரிய சர்ச்சையையும் ஒரு அலையையும் ஏற்படுத்திச்சு. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து போகுது, யார் இது, என்ன கொண்டு வந்திருக்கிறாரு, என்ன சொல்கிறாரு என்ற ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன். குறிப்பாக மக்கா தலைவர்களுக்கு மத்தியில் இது ஒரு பெரிய ஒரு கலந்துரையாடலாக மாறுது. இப்போ இப்படி பேசிக்கொண்டிருக்கிற நேரம் குறைஷிகளுக்கு ஒரு ஐடியா ஒன்று வருகுது. இவர் நபின்னு சொல்லி கொண்டிருக்கிறாரு, நபித்துவம்னு சொல்கிறாரு, ரிசாலத்னு சொல்கிறாரு, தூது இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாரு. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் இதை தெரிஞ்ச ஒரு கூட்டத்தில் போய் கேட்போம், இது சம்பந்தமாக ஏற்கனவே அறிவு பெற்றவர்கள்ட்ட நாங்கள் போய் கேட்போம். அப்போ எங்களுக்கு தெரியும், மதீனாலிருந்து ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, மதீனாலிருந்தும் வருவாங்க, வேறு பல இடங்கள்லேருந்தும் வருவாங்க. அப்போ அந்த மதீனாலேருந்து வந்துட்டு போகிற நேரம் வியாபாரமும் அங்கே நடக்கும். ஹஜ் அந்த கௌபாவை சுற்றி வர வியாபாரம் நடந்து கொண்டிருக்கும். அது வியாபாரம் ஒரு ஒரு மையஸ்தலமாகவும் இருந்தது. அப்போ இந்த பின்னணியில் யகூதிகளும் இடைக்கிட வந்துட்டு போவாங்க. அப்போ யகூதிகள் வந்தனால அவங்க இந்த நபிமார்கள் வருவார்கள், பிறகு ஒரு நபியொத்தர் வருவார் என்ற அந்த கன்செப்டெல்லாம் பேசிக்கொண்டு இருந்தான். இப்போ குறைஷி தலைவர்கள்ட்ட ஒரு ஐடியா ஒன்று வருகிறது, நாங்கள் இது பற்றி மதீனாக்கு போயிட்டு மதீனாவில் இருக்கக்கூடிய யகூதிகள்கிட்ட கேட்டு பார்ப்போம், இப்படி ஒருத்தர் சொல்லி கொண்டிருக்கார், என்ன செய்தின்னு கேட்போம் சொல்கிறோம். அப்போ நாங்கள் பார்க்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ட ரெண்டு குழந்தைகள் இஸ்மாயில், இஸ்ஹாக் என்கிற அந்த ரெண்டு பேர்டையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்ட வாரிசாக வந்தவர்களில் ஒருவர் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பரம்பரையில் வந்தவரால். அதே நேரம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம்ட பரம்பரையில் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த பரம்பரை வருகிறது. அதுதான் நாங்கள் பனு இஸ்ராயில் என்று சொல்லுவோம். அந்த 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 யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் தான் பனு இஸ்ராயில். ஏன்னா இந்த ரெண்டு சைட்லேயும் அப்போ குறைஷிகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்ட பரம்பரை அந்த இதில் வந்தவர் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவங்களுக்கு அந்த நீண்ட கெப் இருந்ததுனால அதை பற்றி பெருசாக ஐடியா ஈக்கல. ஏன்னா பனு இஸ்ராயல்கிட்ட அந்த ஐடியா ஒன்று இருந்தது. ஏன்னா அவங்களோட பரம்பரையெல்லாம் நூற்றுக்கணக்கான நபிமார்கள் வந்தவர்கள் என்ற அந்த பின்னணியில் அவங்களுக்கு ஐடியா ஒன்று ஈக்குது.
இப்போ குறைஷி காஃபிர்கள், குறைஷிகளில் முக்கியமான தலைவர்கள் மதீனாவுக்கு போகிறான். யாரை சந்திக்க? யகூதிகளை சந்திக்க. யகூதிகளை சந்தித்து விஷயத்தை விளங்கப்படுத்துகிறான். இப்படித்தான் ஒருத்தர் எங்களோட சமூகத்தில் ஒரு ஆள் முகம்மதுன்னு சொல்கிற ஒரு ஆள் நபீன்னு சொல்லி கொண்டிருக்கிறாரு, அவருக்கு வஹி இறங்குறதாக சொல்கிறாரு, அல்லாஹ் பற்றி பேசுகிறாரு, மறுமண் ஒன்றை பேசுகிறாரு, இப்படி பல விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ யகூதிகள் சொன்னாங்க ஒரு விஷயம், நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு மூணு விஷயத்தை கேளு. முதலாவது இளைஞர்கள், வரலாற்றில் வந்த ஒரு இளைஞர்களை பற்றி நீங்கள் கேளும். ஏன்னா அவங்களோட வேதங்கள் இதெல்லாம் குறிப்பிடப்பட்டு அந்த பின்னணியில் அவங்க சொல்கிறாங்க, கைட் பண்ணுறாங்க இந்த குறைஷ் தலைவர்களை. மூணு விஷயத்தை கேளும். ஒன்று இளைஞர்கள், ரெண்டாவது கிழக்கு மேற்கை ஆட்சி செய்த அல்ல உலகத்தில் பெரும்பாலான பகுதியை ஆட்சி செய்த அந்த மன்னனை பற்றி கேளும். மூணாவது மனிதன்ட்ட ரூஹை பற்றி கேளும். மனிதன்ட ரூஹை பற்றி கேளும். இதில் முதலாவது ரெண்டு கேள்விக்கும் அவர் விட செல்லணும், மூணாவது கேள்விக்கு விட செல்லப்படாது. ரூஹை பற்றி அவர் செல்லப்படாது. அப்படி இருந்தால் அவர் ஒரு நபி. இந்த வரலாற்றில் வந்த அந்த இளைஞர்களை பற்றி அவர் ஒரு தெளிவை தருவாராக இருந்தால், கிழக்கு மேற்கு ஆட்சி செய்த அல்ல உலகத்தில் பெரும்பாலான பகுதி ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளரை பற்றி அவர் தெளிவான வீடியோன்னு தருவாராக இருந்தால், அதே நேரம் மூணாவது கேள்வி ரூஹை பற்றி கேட்ட அந்த கேள்விக்கு எனக்கு தெரியாண்டு சொன்னால் அவர் ஒரு நபி. இப்போ குறைஷிகள் அந்த கேள்வி மூணையும் எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வாரான். வந்து முஹம்மதே, நாங்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கும். அப்போ இந்த மூணையும் கேட்டோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், எனக்கு சின்ன டைம் ஒன்று தாங்கோ, நான் எனக்கு வஹியை கொண்டு வரவர்கிட்ட இதை கேட்குறேன், கேட்டு நான் உங்களுக்கு விடை ஒன்று சொல்கிறேன். அப்போ கொஞ்ச நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரல. அதுக்கு பிறகு அல்லாஹு தாலா வஹி அனுப்புகிறான். ரெண்டு சூறாக்கள் அனுப்புகிறான், சூரத்து கஹ்ஃப், சூரத்துல் இஸ்ரா. இந்த ரெண்டு சூறாவையும் அல்லாஹு தாலா இறக்கி வைக்கிறான். இதில் நீங்கள் பார்க்கலாம், சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹு தாலா அந்த ரெண்டு விடையும் கொடுக்குறான். அந்த இளைஞர்களை பற்றி அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். குகைவாசிகள் எப்படி குகை குழு இளைஞர்கள். அப்போ அந்த இளைஞர்களை பற்றி அல்லாஹு தாலா தெளிவானது ஒரு விடையை ரசூலுல்லாஹ் கொடுக்குறான். திரும்ப உலகத்தில் பெரும்பாலான பகுதிகளை ஆட்சி செஞ்ச அந்த மன்னனை பற்றி, துல்கர்னைனை பற்றி அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃப்ல விளங்கப்படுத்துகிறான். அதே நேரம் சூரத்துல் இஸ்ரால அல்லாஹு தாலா ரூஹை பற்றி பேசுகிறான். யஸ் அலூனகானி ரூஹ் குலிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி. அவர்கள் உங்களிடம் ரூஹை பற்றி கேட்கிறார்கள், கூறுங்கள் ரூஹ் என்பது என்னுடைய ரப்பினுடைய விடயத்தை சார்ந்தது, அதை பற்றி எனக்கு நாலேஜ் இல்லை, அது என் ரப்புக்கு தான் ஐடியா ஹக்கீக்கத் யதார்த்தம் தெரியும்.
என்று அல்லாஹு தாலா கைட் பண்ணி அந்த ரெண்டு சூறாவையும் அனுப்பி வைக்கிறார். எனவே இந்த விடய சென்ற நேரம் அதை கருத்திற்கொண்டு ஒரு சாரார் Islam துக்கு வந்தான். ஆனால் இன்னொரு சாரார் பிடிவாதமாக Islam துக்கு வரல. எனவே அதுக்கு நாங்கள் சொல்லுவோம், அந்த பிடிவாதமாக Islam த்தை மறுக்கிறவர்கள். தெளிவான ஆதாரம் வந்திருக்குது, ரைட். மூணு கேள்வி ரெண்டு கேள்விக்கு விட சொல்லிக்கிறார், மூணாவது கேள்வி தெரியான்னு சொல்லுவார். அப்போ ஏற்றுக்கொண்டிருக்கணும். ஒரு சாரார் ஏற்றுக்கொள்ளல, என்றால் அவங்களோட ஐநாத் என்ற அந்த பிடிவாதம். ஏற்றுக்கொண்டால் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் இல்லாமல் போகும், தலைமைத்துவம் இல்லாமல் போகும், தன்னுடைய அந்த அதிகாரம் இல்லாமல் போகும் என்ற அந்த பின்னணியில் ஒரு சாரார் ஏற்றுக்கொள்ளல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருந்தான். இதுதான் இந்த சூரா இறங்கினத்துக்கான பின்னணி. மொழியியல் துறை சார்ந்த அறிஞர்கள் இது ஒரு நான் போகிற வழியில் சொல்லி கொண்டு போகிறேன், இது பெரிய முக்கியமான ஒரு விஷயம் அல்ல. சூரத்து கஹ்ஃபில் 19வது வசனத்தில் ஒரு சொல்லொன்று வரும், வல் யத்தலத்தஃப். அதாவது குகைவாசிகளில் நாங்கள் படிக்கிற வரும் அது வல் யத்தலத்தஃப், மெதுவாக நடந்து கொள்ளுங்கள், பணிவாக அன்பாக இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள், அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். இந்த சூரத்து கஹ்ஃபில் வார 19வது இந்த சொல்லோட விசேஷம் என்னென்றால், இதை மொழியியல் துறை சார்ந்த அறிஞர்கள் விளங்கப்படுத்தும் நேரம் அல் Quran ட ஆயத்துக்கள் வசனங்களை வேர்ட்ஸ்களை கவுண்ட் பண்ணி சரியாக நடுவில் வார வசனம், நடுவில் வார சொல் வல்யத்தலத்தஃப் சொல்லிட்டு அவங்க விளங்கப்படுத்துவாங்க. என்னென்னா, சரியாக நடுவில் வார அந்த சென்டர் பாயிண்ட்டில் வார இந்த வேர்ட் முழு Quran டையும் மெசேஜை கொண்டிருப்பதாக சொல்லுவாங்க. வல்யத்தலத்தஃப், அமைதியாக, இரக்கத்தோடு, அன்போடு, கனிவோடு, அடக்கமாக நடந்து கொள்ளுதல். அது அடுத்த மனிதர்களோடு ஐக்கியலும், எங்களை சூழ்ந்திருக்கின்ற ஏனைய முஸ்லீம்களாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம், வேறு கலாச்சாரங்களை பின்பற்றவர்களாக இருக்கலாம், வேறு மதங்களை கொள்கைகளை பின்பற்றவர்களாக இருக்கலாம். எங்களோ சூழ இருக்கின்ற எங்களோட இந்த கான்டெக்ஸ்டில் சூழலில் இருக்கக்கூடிய மரங்கள், செடி கொடிகள், விலங்குகள், இதுகளோட இறக்கமாக நடக்கிறதா இருக்கலாம். இது Quran ஒரு அடிப்படையான மெசேஜ் என்று அவங்க இந்த சொல்ல வச்சு விளங்கப்படுத்தும். வலியத்த லத்தஃப், அல்லாஹு தாலாவுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாலையும் லத்தீஃப் என்ற அந்த பண்பு. ஏன்னா இங்கே அல்லாஹு தாலாவுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கும் மனிதனுக்கு மேலே ஒரு இறுக்கமான கனெக்டிவிட்டி ஒன்று இருக்குது, ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்குது. அல்லாஹு தாலாவுடைய பண்புகள், பெயர்கள், பண்புகள், அது சிஃபாத்தல் காமிலான்னு சொல்லுவோம் நாங்கள், பூரணமான பண்புகள். அதிலிருந்து நாங்கள் அந்த பண்புகளை நோக்கி நாங்கள் எவ்வளோ தூரம் எங்களுக்கு போகலும், மனிதன் பூர்ணமாக போக இயலாது ஒரு நாள். ஏன்னா அல்லாஹு தாலா தான் அந்த சிஃபாத்துல் காமிலாக்கு சொந்தக்காரன். ஆனால் அந்த பண்புகளை நோக்கி நாங்கள் போகலாம். உதாரணமாக அலீமுன் என்ற பண்பு, அல்லாஹு தாலா இல்ம் என்கின்ற அந்த அறிவு என்கிற பண்பில் பூரணமானவன். நாங்கள் குறைபாடு கொண்டவர்கள் என்றாலும் அறிவை தேடி அறிவை வளர்த்து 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 அந்த பண்பை நோக்கி நகர்றது. ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த பண்பு, ரஹ்மத் என்கின்ற பண்பு, மனிதன் அந்த இயல்புல தான் படைக்கப்பட்டிருக்கிறான். இது நாங்கள் சொல்லுவோம் அந்த ஃபித்துரான். அப்போ அந்த இயல்புல நாங்கள் அந்த அல்லாஹ்வுடைய சிஃபாத்கள் பண்புகளை நோக்கி நாங்கள் முடியுமான அளவு எங்களை ஈடுபடுத்தி கொள்கிறோம், அதை நோக்கி நகர்றது என்ற அந்த கருத்தையும் இங்கே விளங்கப்படுத்துவோம். இதுதான் இந்த சூரா இறங்கின பின்னணி.